தொடர்ந்து அது தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. ஏன்னா உங்களுடைய அந்த பேச்சுவார்த்தை குழுவானது கலைக்கப்பட்டு விட்டது. இருந்த போதிலும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக அவங்க சொல்றாங்க. அது எந்த அளவு?
இல்லை, அதான் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பொசிஷன் வந்து அந்த இரண்டு நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே ஒரு அஃபிஷியலான பேச்சுவார்த்தை துவங்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் இணைப்புக்கு தடையாக இருக்கிறது அவங்க இன்னும் வெளிப்படையாக அந்த ரெண்டு விஷயங்களையும் கமிட் பண்ணாமல் இருக்கிறது தான்.
சார், இப்போ தலைமை கழகத்தில் முதலமைச்சர் வந்து தலைமை கழக நிர்வாகிகளை சந்திக்கிறாரு. அதே போல் தினகரனும் 5ஆம் தேதி வந்து அதாவது கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. OPS தரப்புல இருந்து இதுவரை இந்த தலைமை கழகத்துக்கு செல்வது தொடர்பாக இல்லை அது தொடர்பாக என்ன முயற்சி எடுக்கப்படலை, ஏன் எடுக்கப்படலை?
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுடைய தீர்ப்புக்காக காத்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், எலெக்ஷன் கமிஷன் வந்து நாங்கள் தொடுத்த வழக்கினை மூன்று பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். முதல் பிரிவு வந்து திருமதி சசிகலா அவர்களுடைய தேர்தல் செல்லுமா செல்லாதா என்பது சார்ந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்து வெகு விரைவில் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அதுக்கு வந்து ஹியரிங் வந்து முடிஞ்சு போச்சு. ரெண்டு சைட்லையும் ஹியரிங் கேட்டாங்க, அந்த ஹியரிங் முடிஞ்சிருக்கு. அதனால் தீர்ப்பு வரும் நேரத்தில் உங்களுக்கு தெரியும், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் புதுசாக ஜோதி அவர்கள் பொறுப்பெடுத்திருக்காங்க. அதனால் வெகு விரைவில் அந்த தீர்ப்பு வரும்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். அது வரும் பொழுது எங்களுக்கு தான் சாதகம் வரும்னு நாங்கள் நினைப்போம். அதில் என்ன மாற்று கருத்து? ஏன்னா இங்கே எல்லா அஃபிடவிட்டும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். எல்லா விதமான அவங்க கேட்ட ஸ்பெசிஃபிக்காக அவங்க கேட்ட பல விஷயங்களை நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். அதனால் திருமதி சசிகலா அவர்களுடைய தேர்தல் பொதுச் செயலராக செல்லாது என்று வரும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அது வரும் பொழுது கட்சியை நடத்தும் பொறுப்பு வந்து அவைத்தலைவரிடமும் பொருளாளரிடமும் அடுத்து இருக்கும் தலைமை கழக செயலாளர் மூன்று பேர் இணைந்த குழு தான் நடத்தும் அப்படின்றது இயற்கையாக நம்ம இன்ஃபர் பண்ண வேண்டிய விஷயம்னு நினைக்கிறோம். அதனால் அது வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இப்போ போய் தலைமை கழகத்தை போய் கைப்பற்ற போகிறது அந்த மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் இருக்கும் இடம்தான் கழகம் என்று நாங்கள் நினைக்கிறோம். 100க்கு 90 தொண்டர்கள் எங்கள் கூட இருக்கிறாங்க. அதனால் உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக நாங்கள் இயங்குறதுக்கு அதுக்கான கட்டமைப்புகள் சார்ந்த அறிவிப்புகள் வெகு விரைவில் வரும்.
டிடிவி தினகரன் சார்பில் வந்து கைப்பற்றல, OPS தரப்புல என்ன நடவடிக்கை இருக்கும்?
ஸ்பெக்குலேட்டிவாக அதுக்கு ஆன்சர் பண்ணணும். இது வந்து யூகங்களின் அடிப்படையில் அவர் மூலம் போகிறாரா, போக போகிறாரா, எங்கே போக போகிறாரு, இதெல்லாம் இன்னும் தெரியல. அதனால் எங்களை பொறுத்தல அந்த முடிவு எடுத்தாங்கன்னா, இப்போ கூட அதை எடுத்தாங்கன்னா அதை வரவேற்பேன். நான்
Thanks sir, thanks sir, thanks sir, thanks.
எடுக்கப்படணும்னு விரும்புகிறேன். எடுக்கப்படுவாங்களா என்னன்னு தெரியல, எடுக்கப்படணும்னு விரும்புகிறேன்.
இல்ல, டிடிவி தினகரன் இந்த இரு அணிகளும் இணைவதில் எல்லளவும் இணையாதுன்ற மாதிரி காலையில தகவல்.
யார் சொல்லியிருக்காங்க?
டிடிவி.
எல்லாருடைய இதுக்கும் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணுங்க அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இணைப்பு நிகழ வேண்டும். ஆனால் அது அண்ணன் OPS அவர்கள் விதித்த அந்த இரு நிபந்தனைகளையும் ஏற்கப்பட்டு அது இணையணுன்றதான் என்னுடைய கருத்துங்க. மற்றவங்க கருத்துக்கு கருத்து நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.